நீங்க சொன்ன எது வந்து உங்களுக்கு ரொம்பவே பொருந்துமானதுன்னா எது சொல்லுவீங்க?
அனிதா தான்.
அதான் அனிதால எது ரொம்ப பொருந்திய ஒரு விஷயம்?
எல்லாமே பொருந்துங்க.
ஒரு சிங்கிள் விஷயம் இது எக்ஸாக்ட்டா மீ ஒன்லி you know அப்படின்னா எது?
இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மொக்க Joke போட்டு கேவலமா சிரிக்கிறது. இதெல்லாம் இந்த இந்த கார்ட்டூனிஷான திங் எல்லாம் நான் தான் என்னோட கேங்லயே பண்ணிட்டே இருப்பேன் எப்பவுமே.
அப்படிதான்.
ஆமா ஆமா.
ஒரு மொக்க Joke சொல்லுங்க.
மொக்க.
இந்த ஜோக்க நான் தெரிஞ்சும் கேட்டேன் பார்த்தீங்களா? என்னையே தானா முதல்ல. ஓகே. ஸோ இப்படிதான் நீங்க எப்பவுமே ஜோக்ஸ் இப்படிதான் இருப்பீங்க.
ஆமா ஆமா.
ஓகே. எங்களுக்கு வந்து உங்கள பத்தி ஒரு ஆன் ஸ்க்ரீன்ல நீங்க இப்படிலாம் இருப்பீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஆஃப் ஸ்க்ரீன்ல ஒரு ஒரு டே ஆஃப் அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்க?
ம். வீட்ல நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குவேன்.
<laughs> சரி.
இப்படிதான் இருப்பேன்.
ஓகே. சரி, உங்க ஃபேமிலி ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. How you actually?
Actually நான் என்னோட நியூக்ளியர் ஃபேமிலி தான். அப்பா, அம்மா, நான் மட்டும்தான். ஸோ அதனால வந்துட்டு மோஸ்ட்லி வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா வந்துட்டு பசங்க தான் ஃப்ரெண்ட்ஸு.